பிரான்சில் வாகன எண் தகடுகளை வழங்கும் வாகன பதிவு அமைப்பு கடுமையான சீர்திருத்தங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இது மோசடிகளை முறியடிப்பதற்கும் தற்காலிக எண் தகடுகளின் துஷ்பிரயோகத்தை தடுப்பதற்கும் நோக்கமுடையதாகும். புதிய மாற்றங்கள் பெரும்பாலும் மோட்டார் வாகன வணிக நிபுணர்களை மட்டுமே நேரடியாக பாதிக்கக்கூடியவையாகும். தற்காலிக டபிள்யூ டபிள்யூ என் தகடுகள் புதிதாக வாங்கப்பட்ட அல்லது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை இறுதி பதிவுக்காக காத்திருக்கும் போது அவற்றை தற்காலிகமாக பயன்படுத்த அனுமதிக்கின்றன. அதிகபட்சம் நான்கு மாதங்கள் வரை செல்லுபடியாகும் இந்த தகடுகள் வாகன ஏற்றுமதிக்கும் பயன்படுத்தப்படுகின்றன. எனினும் இந்த தகடுகள் சட்டவிரோத வாகன விற்பனை அல்லது பதிவேட்டு தூய்மையற்ற நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்படக்கூடும் என வாகனத்துறை வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். முந்தைய விதிமுறைகளின்படி டபிள்யூ டபிள்யூ தகடுகளை பெறுவதற்கு தொழில்நுட்ப ஆய்வு, இணக்க சான்றிதழ் மற்றும் வரி அனுமதி சான்றிதழ் ஆகியவை கட்டாயமாக இருந்தன. ஆனால் புதிய சீர்திருத்தம் இவை இல்லாமல் விண்ணப்ப சான்றுடன் மட்டுமே டபிள்யூ டபிள்யூ தகடுகளை பெற அனுமதிக்கிறது. இது சில சந்தர்ப்பங்களில் சட்டவிரோத வாகனங்களின் சந்தையை கூட்டக்கூடிய அபாயத்தை ஏற்படுத்துகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விதிகளின் கீழ் பெரிய என்ஜின் கொண்ட கார்களுக்கு அதிகளவு சுற்றுச்சூழல் அபராதம் விதிக்கப்படும். ஆனால் இந்த அபராதம் பற்றி தெரியாமல் கார்களை வாங்குபவர்கள் பதிவு செய்யப்பட்ட பின் பல்லாயிரக்கணக்கான யூரோக்களை செலுத்த வேண்டிய சூழ்நிலையில் சிக்கிவிடலாம். இது பொதுமக்கள் மற்றும் வாங்குனர்களிடையே விழிப்புணர்வை அதிகரிக்க வேண்டியதையும் சுட்டிக்காட்டுகிறது.